அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அரசு தேர்வு இயக்ககம் சார்பாக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழ்மொழி மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடத்தப்பட உள்ளது அதை பற்றிய முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம் இந்த வீடியோவை முழுசா பாருங்க இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க அரசு தேர்வு இயக்ககம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் தமிழ்மொழி மொழி இலக்கிய திறனறி தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான தமிழ்மொழி மொழி இலக்கிய தேர்வுக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க www.dge.tn.gov.in இந்த வெப்சைட்டோட லிங்கர நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன் இதுதான் அரசு தேர்வுகள் இயக்ககம் அதிகாரப்பூர்வ இணையதளம் டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டுள்ளது இதுல நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற ஒரு டேப் இருக்கு இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் டைப் அந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும் இதுலயே கீழே வரும்போது தமிழ்மொழி மொழி இலக்கிய தேர்வு அப்படிங்கிற ஒரு லிங்க் இருக்கு இந்த லிங்க நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி தமிழ்மொழி மொழி இலக்கிய திறனறி தேர்வு லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிற பேஜ் ஓபன் ஆகும் இதுல கொடுக்கப்பட்டுள்ளது தமிழ்மொழி மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்ப படிவம் கீழே தமிழ்மொழி மொழி இலக்கிய திறனறி தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செய்தி குறிப்பு கொடுத்திருக்காங்க நம்ம ஃபர்ஸ்ட்ல இந்த செய்தி குறிப்பை பார்ப்போம் இந்த லிங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே மாதிரி பிடியோட ஒரு பைல் ஒன்று ஓபன் ஆகும் இதிலே முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது அரசு தேர்வு வழியாக சென்னை தமிழ்மொழி இலக்கிய திறனோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பள்ளி மாணவ மாணவியர்கள் அறிவியல் கணிதம் சார்ந்த ஒலிம்பியாடு தேர்வுகளுக்கு பெருமளவில் தயாராகி பங்கு பெறுவதைப் போன்று தமிழ்மொழி இலக்கிய திறனை மாணவர்கள் மேம்படுத்திக் கொள்ளும் வகையில் தமிழ்மொழி இலக்கிய தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டிற்கான தமிழ்மொழி இலக்கிய திறனரை தேர்வு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நடத்தப்பட உள்ளது இத்தேர்வில் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு பள்ளி கல்வித்துறை வழியாக மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் இரண்டு வருடங்களுக்கு வழங்கப்படும் இத்தேர்வில் ஐம்பது விழுக்காடு அரசு பள்ளி மாணவர்களும் மீதமுள்ள மீதமுள்ளிற்கு அரசு பள்ளி மாணவர்கள் மற்றும் புற தனியார் பள்ளி மாணவர்களும் தேர்வு செய்யப்படுவார்கள் தமிழ்நாடு அரசின் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள பாடத்திட்டங்களின் அடிப்படையில் கொள்குறி வகையில் தேர்வு நடத்தப்படும் அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்ட தலைநகரங்களில் இத்தேர்வு நடத்தப்படும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டில் தமிழகத்தில் உள்ள அங்கீகார அனைத்து வகை பள்ளிகளிலும் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் அதாவது மெட்ரிக் சிபிஎஸ்இ ஐ சி எஸ் சி உட்பட மாணவர்கள் பத்தொன்பது பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை என்று நடைபெறவுள்ள இத்தேர்வுக்கு விண்ணப்பிக்கலாம் மாணவர்கள் விண்ணப்பங்களை என்ற இணையதளம் மூலம் ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்துடன் தேர்வு கட்டண தொகை ரூபாய் ஐம்பதும் சேர்த்து சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியரிடம் அல்லது பள்ளி முதல்வரிடம் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டிய கடைசி நாள் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகும் இவ்வாறு இந்த செய்தி குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது இனி இளையதானத்தில் சென்று எவ்வாறு நாம் இதற்கான விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்வது என்று பார்ப்போம் திருப்பி இந்த வந்தீங்கன்னா இலக்கிய அக்டோபர் இரண்டாயிரத்தி விண்ணப்ப படிவம் இந்த நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க உடனே இந்த மாதிரி அந்த விண்ணப்ப படிவம் தமிழ் மொழி இலக்கிய திறனறை தேர்வு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு விண்ணப்ப படிவம் மேல்நிலை முதலாம் ஆண்டு அதாவது பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் மட்டுமே இதற்கு விண்ணப்பிக்க முடியும் விண்ணப்ப படிவத்தில் அண்மையில் எடுக்கப்பட்ட பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம் ஒன்று பட வேண்டும் அதன் பிறகு எமிக்ஸ் நம்பர் கேட்கிறாங்க கல்வியல் மேலாண்மை தகவல் முறைமையன் உங்க எமிக்ஸ் நம்பரை இங்க பண்ணிக்கோங்க உங்க எமிக்ஸ் நம்பர் டிசி இருக்கும் ஒருவேளை தெரியாட்டா உங்க பள்ளி தலைமை ஆசிரியரிடம் கேட்டு உங்க எமிக்ஸ் நம்பரை தெரிந்து கொள்ளலாம் அதன் பிறகு மாணவர் அது பெயர் தெளிவாக எழுதப்பட வேண்டும் பாலினம் ஆண் பெண் மூன்றாம் பாலினம் கொடுத்திருக்காங்க உங்க பாலினம் டிக் பண்ணிக்கோங்க அப்புறம் பிறந்த தேதி தெளிவாக எழுதப்பட வேண்டும் வகுப்பினம் கொடுத்திருக்காங்க புது பிரிவு பட்டியல் இனத்தவர் பட்டியல் இனத்தவர் அருந்ததிய பழங்குடியினர் அந்த மாதிரி வகுப்பினம் கொடுக்கப்பட்டுள்ளது உங்க வகுப்பினத்துல இங்க டிக் பண்ணிக்கோங்க மாற்றுத்திறனாளி ஆம் இல்லை அப்படின்னு கொடுத்திருக்காங்க ஆம் எனில் குறைபாடு வகையை டிக் செய்ய வேண்டும் தந்தை பாதுகாவலர் பெயர் அலைபேசியன் பள்ளியின் பெயர் மற்றும் முகவரி மாணவரின் இருப்பிட முகவரி போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்து மாணவர் கையொப்பம் பெற்றோரும் வேண்டும் விட கொடுக்கப்பட்டுள்ளது விண்ணப்பத்தில் தேர்வரால் கொடுக்கப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் பள்ளி பதிவேடுகளில் சரிபார்க்கப்பட்டு உண்மையானவை என்ற சான்றளிக்கப்படுகிறது தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வர் கையொப்பம் ஒரு குறிப்பு கொடுத்திருக்காங்க பூர்த்தி செய்யப்பட்டுள்ள விண்ணப்பங்களை சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வர் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் இந்த விண்ணப்ப படிவத்தை நீங்கள் பதிவிறக்கம் செய்து நகல் எடுத்து தேவையான விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து பள்ளி தலைமை ஆசிரியர் அல்லது முதல்வரிடம் சமர்ப்பிக்க வேண்டும் பள்ளி தலைமை அவர்கள் பள்ளி பதிவேடுகளில் உங்கள் விண்ணப்பத்தினை சரிபார்த்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வார்கள் அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று நடைபெற உள்ள இத்தேர்வில் மாணவர்கள் பங்கேற்கலாம் தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்கள் அதாவது அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறக்கூடிய மாணவர்கள் ஆயிரத்தி ஐநூறு மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டு மாதந்தோறும் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு வீதம் வழங்கப்படும் ஐம்பது சதவீதம் அரசு பள்ளிகளில் பறிக்கக்கூடிய மாணவர்களும் மீதமுள்ள ஐம்பது விழுக்காட்டிற்கு அரசு பள்ளி மற்றும் புற தனியார் பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள்

பயனடைமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் ஓகே நண்பர்களே இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க தமிழ்நாடு அரசு தேர்வு இயக்கம் நடத்துகின்ற இந்த தமிழ் மொழி இலக்கிய தரநிலை தேர்வில் மாணவர்கள் பங்கேற்று வெற்றி பெறுமாறு மனித சேவை சேனல் சார்பாக வாழ்த்துகிறோம் அனைவருக்கும் நன்றி வணக்கம்